இருக்காங்க, ஐயர் பொண்ணு யார் இருக்காங்க, ஐயங்கார் பொண்ணு யார் இருக்காங்க, நாயுடு ரெட்டியார் பொண்ணு யார் இருக்காங்கன்னு தேடுறாங்க. அதிலிருந்து விடுவிக்கணும்னா, அதை அவங்க திசையை திருப்பணும்னா நம்ம முதலியார் சங்கங்கள் பாதுகாப்பா பலமா அமைப்பு வேணும், நம்முடைய ஆண்கள் இளைஞர் அணி வேணும். இதெல்லாம் நீங்க வளமா ஆக்கணும்னா இது வந்து ஒரு ஆ- ஆயிரம் குடும்பம் நமக்கு நம்மளால உறவு பலமாகும். ஒரு ஒரு சில வ- இதுவெல்லாம் பாருங்க, பத்து பேர் தான் ஒரு அஹ், கா- இது ஒரு சவத்தை போட்டு போவான். ஆனா சங்கம் ஜாயின் பண்ணும்போது ஆ- ஐநூறு பேர் வருவாங்க. அதனால சங்கத்துல எல்லாரும் நீங்க உறுப்பினர் ஆகணும், இளைஞர்கள் தலைமை தாங்கணும், இளைஞர்கள் தலைமை தாங்கணும். நான் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். எல்லாரும் இந்த இலவச கார்டு ஏசிஎஸ் கல்லூரி வேலப்பஞ்சாவடியில் போகிறவங்க போகலாம், அல்லது இந்த இதுல மதுரவாயல் எட்ஜில் லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரி, அதுவும் வந்து ஆயிரம் பெட்டட் ஹாஸ்பிட்டலாக மாறின்னு வருது. அங்கேயும் வந்து பத்து ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இதை பயன்படுத்துறதுக்கு வயசானவங்களுக்குலாம் தெரியாது. அதை வந்து இளைஞர்கள், மாவட்ட நிர்வாகிகள், இந்த பொறுப்பு இருக்கிற சங்க நிர்வாகிகள் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு கொஞ்சம் பண்ணி கொடுக்குறேன்னு கேட்டு அஹ், அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தை நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை, எனக்கு தெரியும். நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் நேற்று கூட நான் வந்து திருப்பூர் குமரன் உடைய வெண்கல சிலையை திறந்து வச்சேன் நான். ஆனால் தே- தேசத்திற்காக உயிர் நீத்த ஒரு ஒரு மு- முதலியார் வந்து அந்த அன்னைக்கு கொடியை கீழே போட சொல்லி வந்தே மாதரம் வந்தே மாதரம் கொடி பிடிச்சான். அதனால லட்டியில் அடிச்சு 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 கொண்டா கடைசி வரைக்கும் அந்த கொடியை விடலை. கடைசியா அவங்க கொ- கொடியை செத்த பிறகுதான் அவங்ககிட்ட இருந்து பிடுங்கினாங்க. அப்படி உயிர் நீத்த தியாகிக்கு நேற்று போயிருந்தேன். ஒரு அதே போல நம்முடைய தியாகத்திற்காக உயிர் நீத்த மருதுபாண்டியனுடைய வெண்கல சிலை ஆந்திராவில் சித்தூர்ல திறந்தாங்க. அதை நான் திறந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுபோல நம்மால எ- எனக்கு எழுபத்தி நாலு புரியுது, எழுபத்தி அஞ்சுக்கு வந்துட்டேன் நான். அதனால இருக்கின்ற வரை என்னை இன்னும் நேற்று கூட ஒரு நிருபர் கேட்டாங்க, சார் உங்களுக்கு கட்சி முக்கியமா சமுதாயம் முக்கியமானு. அரசியல் கட்சி முக்கியம் அல்ல, எனக்கு சமுதாயம் தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏன் இன்னொரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் ஜெகத் ரட்சகன், நானும் வாடா போடா ஃப்ரெண்டு, ரெண்டு ரெட்டையர்கள் நாங்கள். அவனை கூட்டு அவன் எம்பி ஆக்கி மந்திரி ஆக்குனார். எனக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்தார். எனக்கும் அவங்க மூணு முறை பேசினாங்க.
ஐயா, நான் சாகும்போது முதலியார் கொடி தான் போட்டு ப- ப- படுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால பதவிக்காக ஆசைப்பட்டா இருக்கக்கூடாதுன்னு. பதவினா நான் எப்போ வேணாலும் இப்போ கூட நான் வாங்கிட முடியும். ஆனா இந்த சமுதாயத்தை பின்தொடர்ந்து அதை முன்ன முன்ன வைத்து தான் நான் அரசியல் பண்ணணும்னு முடிவெடுத்திருக்கேன். அதனால கடைசி வரை முதலியாளருக்காக வாழ்வேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.